ரைட், வட்டுவாகல் இதோ இதை பாருங்கோ, வட்டுவாகல் பாலம். இப்போ நாங்கள் முல்லைத்தீவில் இருந்து முல்லைத்தீவில் இருந்து நாங்கள் இங்கால எங்கள் புதுக்குடி விஸ்வமோடு பக்கம் போகிறோம். அந்த சைடில் அதாவது அங்கேருந்து தான் ஜனங்கள் முந்தி வந்தது. நாங்கள் இப்போ இங்கேருந்து போகிறோம். போகலாமா? வருவாங்க நிப்பாட்டுக்கோ.
நான் சிரிச்சு நன்றி சொல்லிட்டு போகலாம்.
நானு இதான் பாருங்க கடல். கடல்லேருந்து இப்படியே அந்த வட்டுவாகல் பாலம், இது ஒரு ஆறு. வந்து என்னென்னு சொல்கிறது அங்கால
அந்த பக்கம் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயில், இந்த பக்கம் நந்திக்கடல்.
ம்
இதுதான் இதான் நந்திக்கடல், இதான் நந்திக்கடல்.
நந்திக்கு நந்தி கடல். இதுதான் நந்தி கடல். இப்படியே நந்தி கடல். இது எப்படியே ஒடுங்கி வரும்.
இங்க தண்ணி நல்லா பாயுது.
கடைசி யுத்தம் முடிவடைஞ்சது முள்ளிவாய்க்கால் தான். இதெல்லாம் சனம் இந்த தண்ணி எடுக்கலாம், இந்த தண்ணி எடுக்கலாம் வந்து வந்து அந்த கரைக்கு போகணும். அந்த பக்கத்தில் இராணுவம் இருந்தது, இந்த பக்கத்தால் சனம் வந்தார்.
இதுல தான் நிறைய பேர் செத்தது.
ஆனால் சனம் இதுக்குள்ளே மூங்கி போய் செத்தது.
இவ்வளவு தண்ணி ஓடுனா இதுல எப்படி மக்களை போக முடியும் நடந்து? ஒருத்தவங்க மீன் பிடிக்கிறாங்க.
இப்போ நாங்கள் வர இந்த பாலத்துக்கு பேர் வட்டுவாகல் பாலமா? சரியா? இப்போ நாங்கள் இங்கால போகிறோம். இப்போ முள்ளிவாய்க்காலுக்காண்டி போய் கொண்டிருக்கோம். முள்ளிவாய்க்கால் மட்டும் எடுக்கிறோம்.
ம் ம்
ஆ சரி.
இப்போ இங்க நல்ல வீடெல்லாம் வந்துடுது. இது ஆர்மி கேம்ப்.
ம் அந்த பாலத்தில் சதுரங்க இறால் எல்லாம் விற்பாங்க. இப்போ ஒன்றையும் காணோம்.
ஓ, கொக்கு தான் இருக்குது அதில் மீன் பிடிக்கிறதுக்கு.
கொக்கோ பார்த்தேன் பார்த்தேன்.
இன்னும் ஆர்மி கேம்ப் ஃபுல் கண்ட்ரோல்ல இருக்கா?
இருக்கிறாங்க, பெரிய கொண்டு வந்து தெரியாது, அவங்க இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அதான் நந்தி கடல் பாருங்க, உங்களோட தெரியுது நந்தி கடல். அதுக்கு அங்கால வத்தாப்பழ கோயில், வற்றாப்பளை கண்ணையம்மன். ராய். இது பாருங்க முள்ளிவாய்க்கால். முள்ளிவாய்க்கால் போட்டு உன்னால ஏய் முள்ளிவாய்க்கால் போட்டோ எடுக்கல. இது முள்ளிவாய்க்கால் வந்துட்டோம்.